ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, philadelphia போயிருந்தாங்க ஒரு 2 டேஸ் ட்ரிப்புக்கு. ஸோ அங்கே வந்து ஃபுல்லாக டவுன் டவுனில் தான் ஸ்டே பண்ணியிருந்தோம். 2-3 நாள் டவுன் டவுனில் தான் சுற்றிட்டு இருந்தோங்க. நான் வந்து இன்றைக்கி சைனா டவுன் போயிருந்தேன். ஸோ அதுதான் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணியிருக்கேங்க. ஸோ டவுன் டவுனில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி ஊர் டவுன் டவுனில் வந்து சைனா டவுனுங்கிறது கண்டிப்பாக இருக்குங்க. ஆனால் சைனா டவுனுக்கு வந்து டவுன் டவுனுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஏன்னா டவுன் டவுன் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய பெரிய பில்டிங்காக பயங்கர பார்ஷாக இருக்குங்க. அப்படியே சைனா டவுன் ஒரு 0.5 மைல் 7 மைலில் தான் இருக்கும். அதை பார்க்கும்போது நம்ம டவுன் டவுனில் தான் இருக்கோமா அப்படிங்கிற ஒரு டவுட்டே வந்துடும். ஸோ கம்ப்ளீட்டாக வேறு மாதிரி தாங்க இருக்கும் சைனா டவுனு. ஏன்னா முக்கால்வாசி ஊரில் பார்த்தீங்கன்னா சைனா டவுனுங்கிறது ரொம்ப ஃபேமஸான பிளேஸு. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த சைனீஸ் ரிலேட்டடான கடைகள் இருக்கும். அதுக்கப்புறம் நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்கும், ஸ்பாஸு, அதுக்கப்புறம் வந்து ஸ்டோர்ஸு எல்லாமே இருக்குங்க. ஃபுல்லாக சைனீஸ் பீப்புள் மட்டும்தான் இருப்பாங்க. நம்ம அந்த சைனா டவுனுக்குள்ளே போகும்போதே பார்த்தீங்கன்னா நம்ம ஏதோ ஒரு வேறு கண்ட்ரிக்குள்ளே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி தாங்க இருக்கும். ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க மட்டும்தான் இருப்பாங்க. பட் எனக்கு வந்து சைனா டவுன் போக ரொம்ப பிடிக்குங்க. நிறைய ஐட்டம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊருக்கு ரிலேட்டடாகவே இருக்க மாதிரி இருக்குங்களா. ஸோ நான் வந்து எந்த ஊருக்கு போனாலும் சைனா டவுன் வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் போயிடுவேன். இங்கே Americaல பார்த்தீங்கன்னா நிறைய டவுன் டவுனில் சைனா டவுன் வந்து கண்டிப்பாக இருக்குங்க. அது ஒரு ஹப்பு மாதிரி தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி சைனீஸ் மக்கள்லாம் இந்த பிஸ்னஸ் அது இதுன்னு சொல்லி வேலை வாய்ப்புக்காக இங்கே வந்தாங்க. ஸோ இங்கே அப்படியே அவங்க செட்டில் ஆயிட்டாங்க. ஸ்டில் இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா நிறைய இமிகிரன்ஸுக்கு, அவங்களோட இமிகிரன்ஸ்க்குலாம் பார்த்தீங்கன்னா அந்த அகாமடேஷன் கொடுக்கறதுலேருந்து வேலை வாய்ப்புக்கு ஹெல்ப் பண்ணுறதுலேருந்து அது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு பெரிய ஹப்பு மாதிரி தான் இருக்குது எல்லா ஊர்லேயுமே. ஸோ அவங்களுக்கே இந்த ஊருக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா ஓகே சைனா டவுன் இருக்குது, நம்ம ஊர் மக்கள் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு சேஃப்டி வந்து அவங்களுக்கு வந்து டிஃபால்ட்டாக வரதுக்கு முன்னாடியே வந்துருங்களாமா. அது இல்லாமல் ஸ்டில் வந்து எல்லா சைனா டவுன்லேயுமே பார்த்தீங்கன்னா அந்த சைனீஸ் மக்கள் வந்து அவங்களோட கல்ச்சர் எப்படி ஃபாலோ பண்ணுறாங்களோ ஸ்டில் அந்த ட்ரெடிஷன் கல்ச்சர் எல்லாமே அப்படியே தாங்க இருக்குது. ஸோ அதனால் வந்து அந்த கல்ச்சர் மாறாமல் அடுத்த வர ஜென்ரேஷனும் இப்படி தான் இருக்கணுங்கிறதுக்காகவே வந்து அவங்க ஃபுல் ட்ரெடிஷனை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. பட் எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது என்னென்னா, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபயர் சர்வீஸ்லாம் கூட இந்த சைனீஸ் சிம்பிள் எல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. ரொம்ப வித்தியாசமாக நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. பட் நான் எப்பயுமே சைனா டவுனுக்கு போனேன் அப்படின்னா கண்டிப்பாக கிஃப்ட் ஷாப் போவேங்க. ஏன்னா கிஃப்ட் ஷாப்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரிட்டி கலெக்ஷன்ஸ் இருக்கும். இங்கேயுமே போயிருந்தேங்க. பட் அங்கே வீடியோ எடுக்க அலௌட் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ என்னால் எடுக்க முடியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சைனா டவுனில் வந்து பார்த்தீங்கன்னா ஹாட் பாட்டுங்கிறது ரொம்ப ஃபேமஸான ஒன்று. ஹாட் பாட் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம டேபிளே அடுப்பு மாதிரி வச்சுருப்பாங்க. ஸோ நம்ம ஒரு சூப் என்ன சூப் சொல்கிறோமோ கொண்டாந்து வச்சுருவாங்க. நம்ம என்ன மீட் சூஸ் பண்ணுறோமோ அது ராவாக தான் கொடுப்பாங்க. நம்ம குக் பண்ணி அப்படியே சாப்பிட்டுக்கலாம். ஒரு 5 to 7 மினிட்ஸில் வந்து குக் ஆகிடுங்க. ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஊருக்கு போனாலும் சைனா டவுன் போய் அங்கே கண்டிப்பாக ஒரு வேளையாச்சும் சைனீஸ் ஃபுட்டு சாப்பிடுவேன். எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா தாய் ஃபுட்டுமே இருக்கும். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா இங்கே வந்து இந்த ஏஷியன் ஃபுட் மார்க்கெட்னு சொல்லிட்டு எல்லா சைனா டவுன்லேயுமே இருக்குங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா நிறைய ஃப்ரூட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்க்காத ஃப்ரூட்ஸ்லாம் இங்கே வித்தியாசமாக வச்சுருப்பாங்க. அதுக்காகவே வந்து என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்காகவே போவோங்க. அதுவும் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த பர்சிமன்லாம் வந்து இப்போ சீசனெல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு சில காய் பேர்லாம் எனக்கு தெரியவே இல்லைங்க. ஃப்ரூட் நேம்லாம் சும்மா மட்டும் எடுத்து என்னென்ன இருக்குன்னு மட்டும் பார்த்துட்டு வந்தேங்க. இப்போ ஆரஞ்சு சீசன் இருக்கனால பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாக அந்த ஆரஞ்சு வந்து இலையோடையே தான் கொண்டு வந்து வச்சுருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. டேஸ்ட்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருந்தது. ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா, கடைக்கும் இதுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னா, இப்போ கடையிலலாம் இந்த ஆரஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா 2.99 LB வந்ததுங்க பர் LB. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 1.99 LB வந்திருந்தது. ஸோ ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ஐட்டம் வந்து கம்பேரிட்டிவ்லி சீப்பாக இருக்கும். ஒரு சில ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே காஸ்ட்லியாக தாங்க இருக்கும். ஸோ நம்ம வித்தியாசமாக ட்ரை பண்ணணும் அப்படின்னா நம்ம ஒரு டைம் ட்ரை பண்ணலாம். பட் இது வந்து எனக்கு என்னன்னே தெரியலைங்க. பர்சிமனை தான் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி வச்சுருக்காங்களா என்னன்னு தெரியல. சும்மா எடுத்து மட்டும் பார்த்தேன். பட் நம்ம வாங்கிட்டு சாப்பிட முடியாமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்ட்டு அது வாங்கவும் இல்லைங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே கரும்பு இருக்கு இல்லைங்களா, நம்ம ஊர் கரும்பு. ஸோ அந்த கரும்புமே சேலுக்கு வச்சுருந்தாங்க. ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க மக்கள் மட்டும்தாங்க இருந்தாங்க. வெளியில வந்து யாரையுமே பார்க்க முடியல. ஸோ இந்த மாதிரி நம்மள மாதிரி சுற்றி பார்க்க வந்தவங்களாம் ஒரு 2-3 பேர் இருந்தாங்களே தவிர மற்றது எல்லாமே அவங்க மக்கள் தான். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ரஷ்ஷாகவே தான் இருந்தது. ஒரு மாதிரி நல்லா இருந்ததுங்க பார்க்கறதுக்கே. நம்ம டி நகருக்குலாம் போனால் ஒரு ஜாலியாக இருக்கும் இல்லைங்க, நல்லா வேடிக்கை பார்க்கறதுக்கு. அதே மாதிரி தான் இருந்தது. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து போதும் போதும் அளவுக்கு என்ஜாய் பண்ணிட்டு தான் வந்தேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சைனீஸ் மார்க்கெட்டில் பார்த்துருக்கேங்க. இந்த துரியன் பழம் வந்து ரொம்ப ஃபேமஸ் போல இருக்கு. எல்லா கடையிலுமே வச்சிருக்காங்க. ஈவன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஹெச் மார்ட்டு எல்லா கடையிலுமே பார்த்தீங்கன்னா துரியன் பழம் வந்து ரொம்ப நிறைய வந்து வச்சிருக்காங்க. நான் இது வரைக்கும் டேஸ்ட் பண்ணதில்லை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பட் ஆனால் ரொம்ப நல்லது போல இருக்குங்க. ரொம்ப நேரமா நானும் பார்த்துட்டே இருந்தேங்க. இது என்ன கிழங்கா இருக்கும், நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கண்டும் பிடிக்க முடியலைங்க. அது என்னாச்சுன்னா வந்து எல்லாமே சைனீஸ்ல தான் நேம் போட்டிருந்தாங்களா, நமக்கு சுத்தமா தெரியல. நானும் ரொம்ப நேரமா யோசிச்சு யோசிச்சு பார்த்துட்டு அந்த கட் பண்ணியிருக்க ஷேப்பை பார்த்து ஒருவேளை லோட்டஸோட ஃபேமிலியா இருக்க மாட்டேதான் செக் பண்ணி பார்த்தேன். ஏன்னா ஒரு டைம் ஃப்ரெண்டு வந்து இந்த லோட்டஸோட வத்தல் கொடுத்துருந்தாங்க, அது ஞாபகம் இருக்குது. சரின்ட்டு கூகுளில் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிட்டாங்க, இது வந்து லோட்டஸோட ரூட்டுங்களாமா, உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னாங்க. நிறைய பேர்த்துட்டு கேட்டால் சொல்ல தெரியல. பட் நான் கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப நல்லதுன்னு போட்டிருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் பீக்கங்காய், சொரக்காய் அந்த மாதிரி எல்லா காயுமே இருந்ததுங்க. அப்புறம் கிழங்கு இருக்கு இல்லைங்களா, மரவள்ளி கிழங்கு இருக்கு இல்லைங்களா, அது மாதிரி இன்னொரு ஒரு வெரைட்டி வச்சுருந்தாங்க. ஏதோ ஒரு நேம் கூட போட்டு வச்சுருந்தாங்க. ரொம்ப சன்னமாக நீளமாக இருந்தது. ஸோ அதுவுமே வந்து நிறைய யூஸ் பண்ணுவாங்க போல இருக்குங்க. ஆனால் இங்கே வந்தவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த லோட்டஸோட ரூட் இருக்கு இல்லைங்களா, அந்த லோட்டஸோட ரூட்டு, அதுக்கப்புறம் வந்து இந்த யாமுங்க, இது எல்லாமே நிறைய பேர் வாங்கிட்டு போனாங்க. கூடவே வந்து ஃபிஷ்ஷும் கலந்து தான் வாங்கிட்டு போயிருந்தாங்க. ஒருவேளை இதெல்லாம் சேர்த்து குக் பண்ணுவாங்களா எப்படி பண்ணுவாங்கன்னு தெரியல. பட் இந்த கிழங்கெல்லாம் பார்க்கும்போது நம்ம ஊர் அந்த மரவள்ளி கிழங்கு வந்து சின்ன சைஸ்ல இருந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருந்ததுங்க.
இது பார்த்தீங்கன்னா, பீன் ஸ்ப்ரவுட்டுங்க. நான் ரொம்ப நாளா வந்து வாழைப்பூன்னு தாங்க நெனச்சிட்டு இருந்தேன். வாழைப்பூ வந்து தனித்தனியா உதிரியா எடுத்து வச்சிருக்காங்க போல இருக்கு. ஆனா எப்படி கலர் மாறாம இவ்ளோ ஃப்ரெஷ்ஷா வச்சிருக்காங்கன்னு நெறைய நாள் யோசிச்சுட்டு இருந்தேங்க. அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது அது பீன் ஸ்ப்ரவுட் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இங்க வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய சாலட்ல, சூப்லலாம் போடுவாங்க. ஒண்ணும் டேஸ்ட் ஒண்ணும் பெரிய டிஃபரன்ஸ் தெரியாது. பட் உடம்புக்கு நல்லது போல இருக்குதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ஒரு சில காய் நேம்லாம் என்னன்னே தெரியல. ஏன்னா ஒரு சிலது பார்த்தீங்கன்னா, தண்ணிக்குள்ள தான் போட்டு வச்சிருந்தாங்க. அது என்னன்னே தெரியலைங்க. அப்புறம் நூடுல்ஸ்லாம் தான் இங்க ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு இல்லைங்களா? ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, தின் நூடுல்ஸ்லேருந்து நெறைய வெரைட்டீஸ் ஆஃப் நூடுல்ஸ் வச்சிருந்தாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த வான்டானு, மோமோஸ்லாம் இருக்கு இல்லைங்களா? அதோட அந்த பேஸ் அந்த ஷீட் இருக்கு இல்லைங்களா? ஸோ அதெல்லாம் கூட பேக் பண்ணி ஒரு ஒரு செட்டா வச்சிருந்தாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம அத ஸ்டீம் பண்ணிட்டு, நம்ம உள்ள என்ன ஸ்டஃபிங் வைக்கிறோமோ அத வச்சுட்டு மறுபடியும் ஸ்டீம் பண்ணிக்கலாம் போல இருக்குங்க. ஸோ இதெல்லாம் தான் அந்த ஷீட்டுங்க. ஸோ நான் நெனச்சேன், ஒரு டைம் அந்த ஃப்ரெஷ்ஷா வந்து அந்த டோ மேக் பண்ணி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாரிலாம் இருக்கு போல இருக்குங்க. பட் நான் இதுவரைக்கும் ட்ரை பண்ணதில்ல. அடுத்தது பார்த்தீங்கன்னா, தட்டப்பயிறு, பச்சை பட்டாணி, அதுக்கப்புறம் இந்த கிட்னி பீன்ஸு எல்லாமே வந்து கவர்ல கட்டி கட்டி ஒரு கவர் இவ்வளோ டாலர் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. பட் இங்க என்னன்னு பார்த்தீங்கன்னா, நெறைய கடையில வந்து கார்டு அக்செப்ட் பண்ணவே இல்லைங்க. கேஷ் தான் ப்ரிஃபர் பண்றாங்க. நம்ம கார்ட்ல பே பண்ணணும் அப்படின்னா, சம் பெர்சன்டேஜ் வந்து ஆட் பண்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நெறைய கடையில வந்து கேரி பேக்கும் குடுக்கறதில்ல. ஸோ நம்ம ஓன் பேக் தான் எடுத்துக்கணும். ஸோ அதெல்லாம் தான் வந்து இங்க கொஞ்சம் வித்தியாசமா நான் பார்த்ததுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, மஷ்ரூம் தான் இவங்க ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சிருந்தாங்க. ஸோ நான் ஆல்ரெடி ஒரு மஷ்ரூம் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லைங்களா? என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அது எல்லாமே இருந்தது. ஆக்சுவலி டிப்பிக்கலா நம்ம ஊர் சந்தைக்கு போனா ஒரு ஒரு ஐட்டமும் எப்படி ஆசையா பார்ப்போம். அதே மாரியே தாங்க இருந்தது. ஒண்ணொண்ணையும் எடுத்து எடுத்து ஆசையா தான் பார்த்துட்டு இருந்தேன். பட் கண்டிப்பா வந்து இது வீட்டுக்கு பக்கத்துல இருந்தா நெறைய வாங்கிட்டு போய் வீட்ல செஞ்சிருப்பேங்க. பட் நம்ம இப்போ ஹோட்டல்ல ஸ்டே பண்ணால எதுவுமே செய்ய முடியல. பட் இங்க வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பிளாக் சிக்கன் பார்த்தோனே எனக்கு ரொம்ப வித்தியாசமா இருந்ததுங்க. நான் இதுவரைக்கும் பிளாக் சிக்கன் பார்த்ததே இல்ல. அவங்க வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, சிக்கனே வந்து ஃபுல் பிளாக்கா தான் இருக்குங்களாமா. போனுமும் பார்த்தீங்கன்னா, ஃபுல்லா பிளாக்கா தான் இருக்குங்களாமா. ஃப்ளஷும் அப்படிதான் இருக்குங்களாமா.
அது வந்து பெண்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்களாமா. ஏன்னா அங்கே இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 பேர் இதை எடுத்துகிட்டு போனாங்க. நான் ஃபஸ்ட்டு இது எனக்கு என்னன்னே தெரியல, ஒரு வேளை காடையாக இருக்குமோ இல்லை வேற என்னவோ தெரியலையேன்ட்டு தான் கேட்டேன். அப்புறம் அவங்க தான் சொன்னாங்க, இல்லை இது வந்து கண்ட்ரி சிக்கன் தான், ஆனால் இது வந்து பிளாக் சிக்கன், உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது, லேடிஸ்க்கு வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் நான் இது வரைக்கும் எப்படி டேஸ்ட் இருக்குன்னு என்னால் இமேஜினே பண்ணி பார்க்க முடியலைங்க. ஏன்னா சிக்கன் வந்து ஃபுல் பிளாக்காக இருந்தால் எப்படி டேஸ்ட் இருக்குன்னு தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா அனிமல்ஸோட பாடி பார்ட்ஸும் வச்சுருந்தாங்க. அது வந்து என்னென்னா இந்த இது இருக்கு இல்லைங்களா, போர்க்கெலாம் இருக்கு இல்லைங்களா, போர்க்கோட லெக்கு மட்டும் தனியாக வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அதோட வயிறு பார்ட்டு மட்டும் தனியாக இருந்தது, பெல்லி வந்து தனியாக இருந்தது. ஸோ அதோட லெக்கு மட்டும் தனியாக வச்சுருந்தாங்க, ஷோல்டர் தனியாக வச்சுருந்தாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே பார்ட் பார்ட்டாக சமைச்சு சாப்பிடுவாங்க போல இருக்குங்க. நம்ம ஊரில் வந்து இந்த ஆடெல்லாம் நம்ம கட் பண்ணி சாப்பிடுவோம் இல்லைங்களா, ஸோ அந்த மாதிரி வந்து இங்கே போருக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா வகையிலையும் பார்ட் பார்ட்டாக பண்ணி வச்சுருந்தாங்க. ஆனாங்க இந்த ஏஷியன் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா சீ ஃபுட் வெரைட்டிஸ் வந்து அவ்வளோ வச்சுருந்தாங்க. அதை பார்க்கும்போது எங்கேருந்துடா இத்தனை ஐட்டம்ஸ்லாம் இருக்குதா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா ஃபிஷ்ஷே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிராப்லாம் வந்து உயிரோட தாங்க வச்சுருந்தாங்க. அதுவும் வந்து சின்ன சைஸ் கிராப்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் வச்சுருந்தாங்க. நல்லா பெரிய கிராப்லாம் பார்த்திங்கன்னா தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருந்தாங்க. சின்ன கிராப்லாம் பார்த்திங்கன்னா சும்மா ஒரு பேஸ்கெட்டில் தாங்க போட்டிருக்காங்க. அது அப்படியே நின்றுக்கிட்டே தான் இருந்தது. நானும் ஒன்று பார்த்தேங்க, நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரௌன் கலர் கவர் இருக்கும் இல்லைங்களா, ஸோ அதில் தான் வாங்கி வாங்கி எடுத்துகிட்டு போகிறாங்க. உயிரோட தான் இருக்குது. ஆக்சுவலாக என்ன பண்ணுவாங்களாமா, அதை வாங்கிட்டு போய் ஃப்ரீசரில் போட்டுருவாங்களாமாங்க. ஃப்ரீசரில் போட்டதுக்கப்புறம் என்ன ஆகும்னா அது அப்படியே செத்து போயிடும் போல இருக்குது. அதுக்கப்புறமா அதை எடுத்து க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் வந்து கிராபில் வந்து ஏதோ வறுவல் பண்ணுறதோ எது பண்ணுறதோ பண்ணிக்குவாங்க போல இருக்குங்க. ஸோ வந்து நான் இது வரைக்கும் லைவான இருக்க கிராப்பை வந்து எடுத்து எதுவுமே நான் பண்ணதில்லை. ஒரு டைம் பண்ணி பார்க்கணும்னு ரொம்ப ஆசையாக தாங்க இருக்குது. ஏன்னா என்னோடய ஃப்ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா அது கிராபில் வந்து சூப்பர் சூப்பராக நிறைய ரெசிபி பண்ணுவாங்க. அவங்கக்கிட்ட கேட்டுட்டு தான் ஒரு டைம் கண்டிப்பாக பண்ணணுங்க. இது வந்து பார்த்துட்டு என்னடா பாம்பு மாதிரி இருக்கே அப்படின்னு பார்த்தேங்க. இது வந்து ஈல் இருக்கு இல்லைங்களா, அந்த ஈல் தான் போல இருக்குது. ஸோ அதுவுமே வந்து உயிரோட தாங்க இருந்தது, தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருந்தாங்க. ஆனால் எனக்கு கொஞ்சம் கிட்ட போய் பார்க்கவே கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. ஒரு வேளை பாம்பு மாதிரியே இருக்கே, டக்குன்னு தலை வெளியே நீட்டிடுமோ அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது.
இங்கே ஸ்குவிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 வெரைட்டிக்கு மேலே வச்சுருந்தாங்க. பட் ஸ்குவிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் எப்படி செய்யணும்னு தெரியாது, நான் இது வரைக்கும் செஞ்சதில்லை. பட் இங்கே ரெஸ்டாரண்ட்லாம் சாப்பிட்ருக்கேன். ஓகே, நல்லா தாங்க இருக்கும். பட் ஆக்டோபஸ் ஒரு டைம் ட்ரை பண்ணேங்க ஒரு ரெஸ்டாரண்ட்டில். பட் எனக்கு வந்து அது டேஸ்ட்டே பிடிக்கல. ரொம்ப ரப்பர் மாதிரி மென்னுக்கிட்டே இருக்க மாதிரி இருந்ததுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஏஷியன் ஃபுட் மார்க்கெட்டே 2 இருந்ததுங்க சைனா டவுனில். ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சிமிலராக ஒரே மாதிரி தான் இருக்கும். பட் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து லாப்ஸ்டரு, கிராப் எல்லாம் உயிரோட நல்லா பெருசு பெருசாக இருந்ததுங்க. பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி பயங்கரமாக தான் இருந்தது. எப்படிடா அந்த லாப்ஸ்டர்லாம் வந்து கட் பண்ணி சாப்பிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தாங்க இருந்தது. ஏன்னா அது ஃபுல்லாக உயிரோட இருந்ததுனால அதை எப்படி கட் பண்ணுறதுன்னு கூட தெரியல. நான் ஒரு டைம் அந்தமான் வெக்கேஷன் போனப்போ சாப்பிட்டேங்க. பட் ஆனால் எனக்கு வந்து ஒத்துக்கவே இல்லை. உடனே அலர்ஜி மாதிரி ஃபேஸில் ஃபுல்லாக தடிப்பு தடிப்பாக வந்துருச்சு. ஸோ அன்னிலேருந்து இன்ன வரைக்கும் லாப்ஸ்டர் அதுக்கப்புறம் ட்ரை பண்ணவே இல்லை. கொஞ்சம் ஷ்ரிம்ப்பு மாதிரி தான் டேஸ்ட் வந்ததுங்க.
நெக்ஸ்ட்டு இது பார்த்தீங்கன்னா, ரொம்ப வித்தியாசமா இருந்தது. என்னடா பயங்கரமா இருக்கே பார்க்கறதுக்கே, என்னதுன்னு சொல்லிட்டு பார்த்தேங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா, ஹனிகோம்புன்னு போட்டிருந்தாங்க. பீஃபோட ஹனிகோம்புன்னு சொல்லிட்டு. என்னன்னா, நம்ப ஆட்டோட குடல் சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ அந்த குடல் தாங்க. பட் ஆனா என்னன்னா, இவ்ளோ கலரா இருக்காது. பட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நல்லா ப்ளீச் மாரி போட்டு நல்லா பயங்கரமா கிளீனா பளிச்சுன்னு ஒயிட்டா பண்ணி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் மஷ்ரூம் பார்த்தீங்கன்னா, நெறைய வெரைட்டிஸ் இருந்ததுன்னு சொல்லி காமிச்சேன் இல்லைங்களா? ஸோ அது எல்லாமேங்க ட்ரைடு மஷ்ரூமா வந்து இந்த மாரி ட்ரை பண்ணி பேக் பண்ணி வச்சிருக்காங்க. நம்ம ஊர்லலாம் வந்து இந்த கருவாடு விப்பாங்க இல்லைங்களா? ட்ரை கருவாடு. ஸோ அதே மாரி மஷ்ரூமே வந்து பார்த்தீங்கன்னா, ட்ரை பண்ணி பேக் பண்ணி வச்சிருந்தாங்க. ஸோ நான் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து மஷ்ரூம் வந்து ட்ரை பண்ணி சேல் பண்றத பார்க்குறேங்க. ஸோ மத்தபடி பார்த்தீங்கன்னா, மத்த எல்லா ஸ்பைசஸுமே இங்க இருந்ததுங்க. ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து பயங்கர ஸ்னோன்னு தான் சொல்லணும். கரெக்ட்டா நைட் ஆக ஆக பயங்கர ஸ்னோ வர ஆரம்பிச்சிருச்சுங்க. பகல்லே வந்து பார்த்தீங்கன்னா, நல்லா அந்த ஸ்னோஃபால் இருந்துட்டே இருந்தது. ஸோ ஸ்னோ வருதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே என்ன பண்ணாங்கன்னா, இந்த மாதிரி சால்ட் இருக்கு இல்லைங்களா? ஸோ அவங்கவங்களோட கடை வாசல் முன்னாடி ஃபுல்லா போட்டு வச்சுட்டாங்க. ஏன்னா ஸ்னோ ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா, அதுக்கப்புறம் அடுத்த நாள் ஃபுல்லா ஐஸ் ஆயிடுங்க. கொஞ்சம் டேஞ்சரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கடை வாசல் முன்னாடியும் போட்டு வச்சிருந்தாங்க. நான் வந்து இன்னைக்கு தாய் ரெஸ்டாரண்ட் தாங்க போயிருந்தேன். என்னோட குட்டிக்கு வந்து ட்ரங்கன் நூடுல்ஸ் தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தான். அவனுக்கு வந்து தாய் ரெஸ்டாரண்ட்ல ட்ரங்கன் நூடுல்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. சரி நாம ஏன் வித்தியாசமா இந்த ஃப்ரைட் ரைஸ் ட்ரை பண்ணக்கூடாதுன்னு தாங்க ட்ரை பண்ணேன். நம்ம ஊர்ல இருக்க ஃப்ரைட் ரைஸ் மாதிரி குடுப்பாங்கன்னு நெனச்சேன். பட் அவங்க ஒண்ணுமே பண்ணலைங்க. சாதம் போட்டுட்டு கொஞ்சமா வந்து ஷ்ரிம்ப ஸ்டீம் பண்ணி உப்பு மட்டும் ஆட் பண்ணி குடுத்துட்டாங்க. சாப்பிடவே முடியல. சரி என்னடா பண்றது? கஷ்டப்பட்டு சாப்பிடுற மாரி தாங்க இருந்தது. ஏதாவது சைட் டிஷ் இருந்தா வச்சு கொஞ்சம் வச்சுட்டு சாப்பிட்டுருந்துருக்கலாம். கொஞ்சமா சாப்பிட்டு மீதி பேக் பண்ணி எடுத்துக்கிட்டோங்க. நைட்டுக்கு வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவ்வளோதாங்க. இதுதான் வந்து சைனா டவுன்ல நாங்க வந்து சுத்தி பார்த்தது. அப்புறம் நான் சொல்ல மறந்துட்டேங்க. இங்க வந்து ஒரு கிரேப் ஹவுஸ்மே ஒண்ணு இருந்தது. ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்லா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டா கிரேப் பண்ணுவாங்க. கிரேப் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கோதுமை மாவு மாரிங்க நல்லா பெரிய தோசை மாரி செஞ்சு, உள்ள வந்து நம்ம என்ன ஸ்டஃபிங் கேட்குறோமோ, அந்த ஸ்டஃபிங் வித் ஐஸ்கிரீமோட வச்சு குடுப்பாங்க. ஸோ நம்ம எல்லாம் கலந்து சாப்பிடும்போது ஒரு மாரி டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டா இருக்குங்க. ஸோ இதுவரைக்கும் ட்ரை பண்ணாதவங்க கண்டிப்பா ட்ரை பண்ணலாம். ஸோ அவ்வளோதாங்க. சைனா டவுன் வந்து இப்படி தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு டைம் இருந்தது அப்படின்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல சைனா டவுன் இருந்தது அப்படின்னா, கண்டிப்பா மிஸ் பண்ணாம செக் பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான வீடியோல பார்க்கலாங்க. Bye friends.